தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக செய்திகள். அவிநாசியில் உள்ள கருணாம்பிகை அம்மன் உடனமர் அவினாசி லிங்கேஸ்வரர் கோவில் கொங்கு 7 சிவ ஆலயங்களில் முதன்மை பெற்றதாகவும் காசிக்கு நிகரான கோவில் என்றும் தமிழகத்தில் மூன்றாவது பெரிய தேர் உடையது என்று பல சிறப்புகளை கொண்டுள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் தேர் திருவிழா என்பது விமர்சையாக நடைபெறும். அந்த விதத்தில் வரும் 2024ஆம் ஆண்டு சித்திரை தேர் திருவிழா பற்றிய முழு விவரங்கள் இதோ. சித்திரை 1 14/4/2024 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 3 மணிக்கு கொடியேற்றம், இரவு திருமுகநாதர் வருகை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. சித்திரை 2 15/4/2024 திங்கட்கிழமை சூரிய சந்திர மண்டல காட்சிகள். சித்திரை 3 16/4/2024 செவ்வாய்க்கிழமை அதிகார நந்தி, கிளி, பூதம், அன்ன வாகன காட்சிகள் நடைபெறும். சித்திரை 4 17/4/2024 புதன்கிழமை கைலாச வாகனம், புஷ்ப விமான காட்சிகள் நடைபெறும். சித்திரை 5 18/4/2024 வியாழக்கிழமை 63 நாயன்மார்களுக்கு பஞ்சமூர்த்திகள் காட்சி மற்றும் புறப்பாடு நிகழ்வு நடைபெறும். சித்திரை 6 19/4/2024 வெள்ளிக்கிழமை கற்பக விருட்சம், திருக்கல்யாண உற்சவம், யானை வாகன காட்சிகள் நடைபெறும். சித்திரை 7 20/4/2024 சனிக்கிழமை அதிகாலை பூர நட்சத்திரத்தில் பஞ்சமூர்த்திகள் திருத்தேர்களுக்கு எழுந்தருளல் நிகழ்வு நடந்தேறும். சித்திரை 8 21/4/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி அளவில் திருத்தேர் வடம் பிடித்து வடக்கு ரத வீதியில் நிறுத்தல். சித்திரை 9 22/4/2024 திங்கட்கிழமை காலை 8 மணி அளவில் வடம் பிரித்து திருத்தேர் நிலைநிறுத்தல். சித்திரை 10 23/4/2024 செவ்வாய்க்கிழமை காலை 8 மணிக்கு அம்மன் தேர் வடம் பிடித்தல், ஸ்ரீ சுப்பிரமணியர், ஸ்ரீ சண்டிகேஸ்வரர், ஸ்ரீ கரி வரதராஜ பெருமாள் திருத்தேர்கள் வலம் வருதல் நிகழ்வு நடைபெறும். சித்திரை 11 24/4/2024 புதன்கிழமை காலை வண்டித்தாரை, இரவு பரிவேட்டை நிகழ்வு நடைபெறும். சித்திரை 12 25/4/2024 வியாழக்கிழமை மாலை தெப்பத்தேர் நடந்தேறும். சித்திரை 13 26/4/2024 வெள்ளிக்கிழமை அருள்மிகு நடராஜ பெருமான் தரிசனம், மாலை கொடியிறக்க நிகழ்வு நடைபெறும். சித்திரை 14 27/4/2024 சனிக்கிழமை காலை மஞ்சள் நீர் விழா, இரவு மயில் வாகன காட்சியுடன் இந்த கோவில் தேர் திருவிழா இனிதே நிறைவு பெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.